அதே மாதிரி இந்த சிறந்த மாடு புடி எடுக்கிறாங்க, சிறந்த புடி மாடுபிடி வீரர்னு, அந்த வீரர்களுக்கு ஏதாவது இப்போ இவ்வளோ பெருமையாக கார் கொடுக்குறேன், டிராக்டர் கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்களே, அது கொடுத்து என்ன பண்ணுறது? காரை கொடுத்து ஓட்டிவிட்டு ஏதாவது ஒன்றும் பண்ணிவிட்டு கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் சிறந்த வீரரை உண்மையான முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் வேலை போட்டு கொடுத்தாங்கன்னா இது வந்து எல்லாரும் ஆர்வமாக இருப்பாங்க. எல்லா வீரரும் எல்லாருமே ஒரு ஊக்கமாக ஜல்லிக்கட்டுக்கு ஒரு முத்திரையாக இருக்கும்.
நம்ம கலாச்சாரமும் நம்ம கலாச்சார விஷயங்களும் வளர்றதுக்கு இது ஒரு படியாக இருக்கும்,
ஆமாம், ஒரு உதாரணமாக இருக்கும் அது வந்து. அது மாதிரி இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தளவு இந்த வீரர்கள் இறந்தால் முதலமைச்சர் நிதியிலேருந்து அமௌண்ட்டு ரூபா கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த காளைகள் இறப்பு இழந்துச்சுன்னா முதலமைச்சர் நிதியிலேருந்து அவங்க எதுவும் அறிவிச்சு தொகை கொடுத்தாங்கன்னா எல்லாருக்கும் காளை வளர்க்குறவங்களுக்கும் பயனாக இருக்கும், வீரர்கள் இறக்குற குடும்பத்துக்கும் ஒரு பயனாக இருக்கும்.
ஜல்லிக்கட்டையும் ஜல்லிக்கட்டு சார்ந்த விஷயத்தையும் மற்றும் இதில் உள்ள நுணுக்கங்களையும் இதில் உள்ள நிறைகுறைகளையும் நீங்கள் நிறையா உரையாடல்களை எங்களுக்கு சொன்னீங்க.
ஆமாம்.
மேற்கொண்டு உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்கும் செலவிட்டு இது மூலமாக வந்து நிறையா விஷயங்களை மாற்றலாம் அப்படின்னு எங்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இது போன்ற நல்ல வீர விளையாட்டுகளை நல்லா ஊக்குவிச்சு மேற்கொண்டு இந்த மாதிரி நல்ல சிறந்த கலைகளையும் நீங்கள் வளர்த்து இது போல் பல பரிசுகளை நினைக்கிறதுக்கு நாங்கள் நன்றி.